அன்பு சொந்தங்களான சிம்ம ராசிக்கு வணக்கங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இந்த வார்த்தையை சொல்லி நேர்ல கேட்க ஆள் இல்லைன்னு நினைக்கிறீங்களா? கவலையே படாதீங்க, உங்களுக்காக நாங்க இருக்கோம். உங்களுக்காக யார் வேண்டிக்கிறாங்களோ இல்லையோ, உங்களுக்காக நாங்க வேண்டிக்கிறோம். சிம்ம ராசிக்காரருடைய சிரமங்கள் விலகி நீங்க எந்த மாதிரி வாழ்க்கை வாழணும்னு நினைக்கிறீங்களோ, உங்களுக்கான ஆசைகள் இருக்கோ, அது எல்லாத்தையும் அந்த தெய்வங்கள் நிறைவேற்றி கொடுக்கட்டுங்க. வாழ்த்துக்கள். சிம்மம் அப்படின்னாவே நிர்வாக திறமை படைச்சவங்க, அதிரடியா திட்டங்களை தீட்டி வெற்றி அடையக்கூடியவங்க, வல்லமையில வாழக்கூடியவங்க, மற்றவங்களுக்கு உதவக்கூடிய குணம் படைத்தவங்க, எதிரிக்கு கூட நல்லது செய்யக்கூடிய உயர்ந்த எண்ணத்துக்கு சொந்தக்காரங்க, மனபலம் படைத்தவங்க, எங்கேயுமே முதலிடத்துல இருக்கணும்னு நினைக்கிறவங்க, அந்த முதலிடத்தில் தவறான வழியில அடையாம உழைப்பால் உயர்வை அடையணும்னு நினைக்கக்கூடியவங்க இந்த சிம்ம ராசிக்காரங்க. simma rasi பத்தி இன்னொரு சிறப்பான விஷயம் சொல்லட்டுமா? இவங்களுடைய தேவைகளை மறந்து மற்றவங்களுடைய தேவைக்காகவே வாழ்க்கையை வாழக்கூடியவங்க. மற்றவங்கன்னா தெரியாதவங்களுக்கு கூட உதவி செய்யறதா இவங்களுடைய குணம். பார்க்கறதுக்கு என்னன்னா ரொம்ப கம்பீரமா வீர நடை போடுவீங்க. உள்ளுக்குள்ள அந்த பால் மனசுன்னு சொல்லுவாங்க, பச்சை குழந்தை மாதிரி அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு தான் இவங்க சொந்தக்காரங்க. இவங்களை யாரெல்லாம் எதிரியா நினைக்கிறீங்களோ உங்களுக்கெல்லாம் ஒரு விஷயம் சொல்றேங்க, இதுக்கெல்லாம் இவங்க வர்த்தே இல்லை. உங்களை ஒருத்தவங்க யாராவது எதிரியா நினைக்கிறாங்க அப்படின்னா அவங்களுடைய பெத்த அப்பா அம்மாவை எதிரியா நினைக்கிறதுக்கு தான் சமம். ஏன்னா உங்களை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு ஒரு நாளும் தீங்கு நினைக்க மாட்டீங்க, தீங்கான விஷயங்கள் செய்யவும் மாட்டீங்க. இப்படிப்பட்ட சிம்மத்திற்கு தலைப்பு பார்த்திருப்பீங்க, மாபெரும் ராஜயோகத்தை பெறும் simma rasi. மார்ச் 8க்கு பிறகு இது நடந்தே தீருங்க. 100% உண்மையான கணிப்புங்க. சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் கடந்த காலம் எப்படி வேணாலும் இருந்திருக்கலாம். ஏன் இன்னைக்கு வரைக்கும் கூட படாத கஷ்டம் இல்லை, வெளியே சொல்ல முடியாத வருத்தங்கள் உள்ளுக்குள்ள உங்களுக்கு இனி வரக்கூடிய நாட்கள் எந்த மாதிரியான மாற்றங்களை எந்தெந்த கிரகங்கள் கொடுப்பாங்கிறத நமக்கு ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும். முக்கியமாக சனி பகவான், ராகு, கேது இவங்க 3 பேருமே நம்ம ரொம்ப பயந்துக்கிட்டு தான் இருப்போம். சனி பகவானை கூட நம்ம அடையாளப்படுத்திடலாங்க, நல்லவர், நீதிக்கும் நேர்மைக்கும் கட்டுப்பட்டவர், இவர் இப்படித்தானே நமக்கு தெரியும். ஆனால் இவங்க 2 பேர் இருக்காங்க, ராகுவும் கேதுவும். இவங்களுக்கு தனியான குணாதிசயமே கிடையாது. இவங்க எந்த வீட்டில் இருக்காங்களோ அந்த வீட்டுடைய குணாதிசயங்கள் எடுத்துப்பாங்க. எப்போ நல்லது பண்ணுவாங்க, எப்போ நம்ம கீழே தள்ளி விடுவாங்கன்னே தெரியாது. இப்படித்தான் போன வருஷத்துல மாறி மாறி தொல்லையை மட்டுமே கொடுத்துட்டு இருந்தாங்க. இன்னைக்கு ஒரு அடி விட்டுறலாங்க, ஓகேங்களா? இந்த வருஷத்துல ஏதாவது பண்ணுனீங்கன்னா விடமாட்டேன் அப்படிங்கிற மாதிரி இவங்களுடைய அமைப்பு மாறிடுச்சு. ராகுவும் கேதுவும் மாறி மாறி தப்பு பண்ணிட்டு இருந்தாங்க உங்களுக்கு. இப்ப மாறி மாறி நல்லது பண்ண போறாங்க. இப்ப இந்த வீடியோ பதிவு வந்து பாத்தீங்கன்னா ராகு பகவான் வந்துட்டு உங்களுக்கு என்ன மாதிரியான வாக்குறுதிகளை நல்லது பண்றேன்னு கொடுக்கிறாரோ அதே மாதிரி தான் கேது பகவானும் மாறி மாறி உனக்கு நான் எல்லாம் நல்லது பண்ண போறேன்னு முடிவு எடுத்துட்டு இருக்காங்க. இவங்க இந்த வருஷம் ஃபுல்லாக உங்களுக்கு நல்லதை கொடுக்க போறாங்கன்னு வாக்குறுதி கொடுக்குறாங்க. அது என்ன ஏதுன்னு பார்க்கலாம். ராகு பகவானை பொறுத்த வரைக்கும் கை கெட்டினது வாய் கெட்டாது. வருமானத்துக்கு வழியே இல்லாமல் தடுமாற வச்சுட்டு இருந்தாங்க இந்த ராகு பகவான். அப்படியே ரொம்ப என்ன சொல்றது, எப்படியோ ஒன்று இது நமக்கு கிடைச்சிரும், அந்த அளவுக்கு நம்ம கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம் அப்படின்னு நினச்சி கையில் எடுப்பீங்க, அதை வாய்க்கு கொண்டு போகிறதுக்குள்ளே தட்டி விட்டு இருப்பார். இந்த மாதிரி நிறைய வேலை கிடைக்கிற மாதிரி இருக்கும். கடைசியில் வேலை இல்லைன்னு சொல்லிடுவாங்க. பொண்ணு அமையிற மாதிரி இருக்கும், திருமணம் கூடி வர மாதிரி இருக்கும், இல்லை குழந்தை பாக்கியம் இருக்குன்னு சொல்லிட்டு ஆசையாக ஹாஸ்பிட்டலுக்கு போனாக்கா இல்லை அப்படின்னு சொல்லிடுவாங்க. இந்த மாதிரி எல்லாமே இப்படி பண்ணிட்டு இருந்த ராகு பகவான் இப்போ உங்களுக்கு நல்லது மட்டுமே பண்றேன்ப்பா, தப்பு தான்ப்பா, என்னை மன்னிச்சிருப்பான்னு மன்னிப்பு கேட்டு நிம்மதி பெருமூச்சை நீங்கள் விடக்கூடிய அளவுக்கு ஒதுங்கி நிற்கிறார். இவரை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எதிர்பார்த்திருந்த வகையில் உங்களுக்கு உதவி செய்வார். தள்ளி போன சுப நிகழ்ச்சிகள் இனி சிறப்பாக நடக்கும். தம்பதிகளுக்கிடையே இருந்த பிரச்சனைகள் இனி உடனே பேசி தீர்த்து கொள்ளக்கூடிய அளவுக்கு எல்லாமே சரியாகும். பிள்ளைகளுடைய போக்குல நல்ல மாற்றம் இருக்கும். பிள்ளைகளுடைய செயல்பாடு உங்களுக்கு பெருமையை சேர்க்கும். உங்களுடைய மகனோ மகளோ அவங்களுக்கு நீங்க எதிர்பார்த்த கல்வி கொடுப்பீங்க. அவங்க விரும்பிய பாடப்பிரிவுல சேர்ந்து படிக்க வைப்பீங்க. உயர் கல்வியில வெற்றி பெறுவீங்க. வெளி வட்டாரத்துல உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் கூடும். சொந்த வீடு கட்டுவீங்க. பண வரவு அப்படிங்கிறது தாராளமா இருக்கும். உங்களுடைய உடன்பிறப்புகள் வழியில உங்களுக்கு இருந்த சிக்கல்கள் மறையும். உடன்பிறப்புகள் கிட்ட பாச போராட்டம் தான் இனி இருக்க போகுது. குறிப்பா இவர் இத்தனை நாளா உங்களுக்கு கொடுத்துட்டு வந்த தடுமாற்றம், பணத்தட்டுப்பாடு, சொத்து பிரச்சனை இது எல்லாத்தையுமே சரி பண்றேன்னு உட்கார்ந்துருக்காருங்க. தாயாருடைய உடல்நிலையும் சரி செய்து கொடுக்கிறார். குடும்ப விஷயங்கள் மட்டும் அக்கம் பக்கம் இருக்கிறவங்க கிட்ட விவாதிக்காமல் இருப்பது சிறப்புங்க. ஏன்னா இவரை பொறுத்த வரைக்கும் பாம்பு கிரகம். என்னதான் பாம்புக்கு பாலூத்தி வளர்த்தாலும் ஏதாவது ஒரு விதத்துல நமக்கு பாதிப்பு இருக்கிறது உண்மைதானே. ஸோ அதனால இவர் கொடுக்கிற எச்சரிக்கை என்னன்னாக்க, நான் எல்லாமே நல்லது பண்ணிட்டேன், ஸோ உன் விஷயத்தை மட்டும் கொஞ்சம் வெளியில பேசிக்காதப்பா, கொஞ்சம் அடக்கி வாசி, எவ்வளவோ நல்லது பண்ணிட்டேன் எனக்காக, இதையும் கொஞ்சம் மாத்திக்கோ, ஏன்னா என்னால் அதில் வந்துட்டு உன்னைய காப்பாற்றிக்க முடியாது, உன் வீட்டில் இருக்க வரைக்கும் நான் பார்த்துப்பேன், உன் விஷயத்தை நீயே வெளியில சொல்லிட்ட அப்படின்னாக்கா அவங்க வீட்டுக்கும் நான் போய் உட்காந்து பார்த்துட்டு இருக்க முடியாதுன்னு சொல்லிட்டாரு. புரியுதுங்களா? ஸோ இதை மட்டும் மாற்றிக்கிட்டா போதும். அடுத்ததா இவரை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்த பண வரவை கொடுக்கிறார். மகன் மகள் திருமணத்தை முடிச்சு வைக்கிறார். குழந்தை பாக்கியத்தை கொடுக்கிறார். வியாபாரத்துல பெரிய முதலீடுகள்ல நஷ்டம் இல்லாம பாத்துக்கிறார். அதிக லாபத்தை கொடுக்கிறார். வாடிக்கையாளர்களை உங்ககிட்ட வந்து ஒரு இணக்கமான சூழ்நிலையை உருவாக்குறாருங்க. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு இதுவரைக்கும் உங்களுடைய மேல் அதிகாரிகள் உங்களுக்கு கொடுத்து வந்த தொல்லைகள் மறைய செய்கிறாங்க. புதிய பொறுப்புகள் உங்களுக்கு ஒப்படைக்கப்படுறாங்க. அளவுக்கு மேல் அதிகாரிக்கும் உங்களுக்கும் ஒரு இணக்கமான ஒரு சமூகமான ஒரு நிலை உருவாக போகுதுங்க. ஆதரவு பெருகுது.
இழந்த சலுகைகளை மீண்டும் பெறுவீங்க. கணினி துறையில் இருக்கவங்களுக்கு புதிய வாய்ப்புகள் தேடி வருதுங்க. ஸோ இது எல்லாமே ராகு பகவான் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய நல்ல பலன்கள். அடுத்து கேது பகவான் என்ன பண்றாரு அப்படின்னா, கேது பகவானை பொறுத்த வரைக்கும் இனி உங்களுடைய சாதுரியமான பேச்சால சாதிக்க வைக்கிறார். அலுவலகத்துல உங்களுடைய மதிப்பையும் மரியாதையும் உயர்த்தி பிடிக்கிறார். பண வரவை அதிகப்படுத்துறார். யோகமான பலன்களை கொடுக்கிறார். மகனுக்கும் மகளுக்கும் நீங்க எதிர்பார்த்தபடி வேலை கிடைக்கும். அயல் நாட்டுல வேலை தேடுறவங்களுக்கு வேலை அமையுங்க. குறிப்பா இவரால பணப்புழக்கம் அதிகரிக்கிறதுனால உங்களுடைய நிலைங்கிறது மேம்பட்டு நிற்கும். புதுசாக வேலை கிடைக்கும். வேலை தேடுறவங்களுக்கு ஆணா இருக்கட்டும் பெண்ணா இருக்கட்டும், அதே மாதிரி புதுசாக சொத்து வாங்குவீங்க. திடீர் பயணங்கள் அதிகரிக்கும். குறிப்பாக இவரை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கையோட சூட்சமத்தை அறிய வைக்கிறார். தொட்ட காரியங்கள் எல்லாத்தையுமே வெற்றி பெற வைக்கிறார். பெண்கள் வந்து பேசுகிறப்ப மட்டும் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. அதே மாதிரி மின் சாதனங்களை பயன்படுத்துகிறவங்க கொஞ்சம் கவனமாக இருங்க. அடுத்து வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் சொந்தமாக தொழில் செய்கிறவங்க சந்தை நிலவரம் அறிந்து செயல்படுங்க. அதற்கேற்ற மாதிரி உங்களுக்கு லாபம் அதிகமாக இருக்கும். உத்தியோக பணியில் இருக்கவங்களுக்கு வேலை சுமை குறையும். பணியிட சூழல் அப்படிங்கிறது சிறப்பாக இருக்குது. கூட வேலை பார்க்குறவங்களும் சரி, மேல் அதிகாரிகளும் சரி உங்களுக்கு வந்து ஆதரவாக இருப்பாங்க. அவங்களுடைய இணக்கமான போக்கு உங்களை வந்து உற்சாகமாக வச்சுக்குங்க. குறிப்பாக பதவி உயர்வும் சம்பள உயர்வும் கிடைக்கும் வாய்ப்பு இருக்கு. குறிப்பாக உங்களுடைய சூழ்நிலையை வந்துட்டு உங்களுக்கு தகுந்தாற் போல செயல்பட வைக்குங்க. இப்போ இருக்கக்கூடிய நிலையில நல்ல உயர்வான நிலைக்கு போவீங்க. வசதி வாய்ப்புகள் பெருகும். நிம்மதி அடைய போறீங்க. குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் அடுத்தடுத்து முடிவாகும். ஸோ இப்போ வரைக்கும் பார்த்தது ராகுவும் கேதுவும் மாறி மாறி உங்களுக்கு நல்லது மட்டுமே செஞ்சிட்ருக்காங்க. இது வந்து இன்னும் இந்த வருஷம் முழுக்கவே உங்களுக்கு அனுகூலமான பலன்களை அதிகமாக கொடுக்கணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் திருப்பதிக்கு அருகில் உள்ள ஞான பூங்கோதையை வணங்குறதுனால இந்த வழிபாடு ரொம்ப முக்கியமானதுங்க. அடுத்து பரிகாரம் அப்படிங்கிறது இதய நோயாளிகளுக்கு உதவி செய்யுங்க, நிம்மதி கிடைக்கும். மூட்டை தூக்கக்கூடிய தொழிலாளர்களுக்கு உதவி பண்ணுங்க, வீட்டில் சுபிக்ஷம் உண்டாகும். ஸோ இப்போ வரைக்கும் பார்த்தது சிம்ம ராசிக்கான ராகுவும் கேதுவும் மாறி மாறி தரக்கூடிய நல்ல பலன்கள். இப்போ அதை தொடர்ந்து நட்சத்திர பலன்களை பார்க்கலாங்க. அப்படின்னாக்கா உங்களுக்கு கூடுதலான விவரங்கள் நல்லா தெளிவாக கிடைக்கும். சிம்ம ராசி மக நட்சத்திரம் அனுகூலமான பலன் கிடைக்காதுங்க, தொடர்ந்து நல்லதே நடக்க போகுது. அப்படின்னாக்கா உங்களுக்கு கூடுதல் விவரங்கள் இன்னும் தெளிவாக இருக்கும். சிம்ம ராசி மகம் நட்சத்திரம் அனுகூலமான பலன் கிடைக்கும், தொடர்ந்து நல்லதே நடக்கும். பொது பலனை பார்த்தோம்னா இதுவரைக்கும் உங்களுக்கு சாதகம் இல்லாத எந்த காரியமும் இப்போ உங்களுக்கு சாதகமான அமைப்புல நிக்குது. சங்கடங்கள் விலகுது, தொழிலில் இருந்த தடைகள் விலகுது, உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே பயன் கொடுக்கும், உங்களுடைய செல்வாக்கு முன்னேற்றம் அடையும். மற்றவர்களால உங்களுக்கு இருந்து வந்த பகை மாறுதுங்க. எல்லா விதங்களையும் உங்களுடைய சாதுரியமான செயல்பாடுகள் உங்களுக்கு உயர்வை ஏற்படுத்தும். உடல் நிலையில் இருந்து வந்த சங்கடங்கள் விலகுது. புதிய முயற்சிகள் இந்த காலத்தில் வெற்றியை கொடுக்கும். இப்போ வந்து தொழில் ரீதியாக பார்த்தோம்னா கம்ப்யூட்டர், மின்சாதனம், ஆட்டோமொபைல்ஸ், இண்டஸ்ட்ரியல், திரைப்படம், தொலைக்காட்சி, யூடியூப் இந்த மாதிரி தொழில்களில் ஈடுபடுறவங்களுக்கு நீங்கள் வேலை பார்க்கக்கூடிய இடங்களில் உங்களுக்கு இருந்த நெருக்கடிகள் எல்லாமே மறையுதுங்க. தொழிலில் நல்ல முன்னேற்றத்தை அடைய போறீங்க. அடுத்து உத்தியோக பணியில் இருக்கவங்க, ஒருத்தர் கீழே வேலை பார்க்குறீங்க, அது தனியார் துறையாக இருக்கட்டும் இல்லை அரசாங்க துறையாக இருக்கட்டும், ஏதோ ஒரு ஃபேக்ட்ரியில் வேலை செய்யலாம், ஏதோ ஒரு கடையில் கூட முதலாளி கீழே வேலை செய்யலாம். உங்களை பொறுத்த வரைக்கும் பணி இடங்கள்ல இருந்த நெருக்கடிகள் மறையுது. உழைப்புக்கேற்ற உயர்வு இருக்குதுங்க. உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாமே பூர்த்தியாகுது. தனியார் நிறுவனங்கள்ல வேலை செய்யலாம். பதவி உயர்வுகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அரசாங்க துறையில் இருக்கிறவங்களுக்கு நீங்க எதிர்பார்த்த மாதிரி சில சலுகைகள் நீங்க மேலதிகாரி கிட்ட எதிர்பார்க்கலாங்க. கண்டிப்பா இந்த காலகட்டம் அப்படிங்கிறது வேலை பார்க்கக்கூடிய பணியாட்களுக்கு சாதகமா இருக்கு. ஏன் கூலி வேலை செய்யறவங்களுக்கு கூட இப்போ வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 100 ரூபா 150 ரூபாய் கூட கஷ்டப்பட்டு இருக்கீங்க அப்படின்னாக்க உங்களுக்கு 1000 10,000 சம்பாதிக்கிறதுக்கான வாய்ப்புகளும் அமையுங்க. அடுத்து பெண்களை பொறுத்த வரைக்கும் நினைச்சதை நிறைவேற்றிக்க முடியுங்க. பொன் பொருள் சேரும். திருமண வயதில் இருக்கிறவங்களுக்கு திருமணம் நடக்குங்க. குழந்தை பாக்கியத்துக்காக ஏங்கியவர்களுக்கு உங்களுடைய கனவுகள் நிறைவேறும். உடல் நிலையில ஒன்று விட்டா ஒன்று, ஒன்று விட்டா ஒன்று, ஒன்று ஒன்று தொல்லையா இருந்தது இல்லையா, அந்த நிலை மாறி உடல் ஆரோக்கியம் மேம்பட்டு நிற்குங்க. குறிப்பாக முதல் இருந்த எந்த ஒரு நெருக்கடியும் இப்போ இருக்காது. பொருளாதார நெருக்கடிகளும் சங்கடங்களும் கூட மறையுதுங்க. ஸோ இந்த காலகட்டம் சிறப்பாக இருந்தாலும் பெண்களை பொறுத்த வரைக்கும் மற்றவங்க கிட்ட பழகுறப்போ பார்த்து பக்குவமாக பழகுங்க. யார்கிட்டையும் எதையும் உங்களை பற்றின ரகசியங்களை வெளிப்படுத்திடாதீங்க. குறிப்பாக ஆண்கள் கிட்ட எச்சரிக்கையாக இருக்கணும். அடுத்து கல்வியை பொறுத்த வரைக்கும் படிப்பில் இருந்த அந்த மந்தத்தன்மை நீங்கி ரொம்பவே சுறுசுறுப்பாக இருப்பீங்க. படிப்புல ஆர்வம் அதிகரிக்கும். மேலும் டீச்சர்ஸ் உடைய அறிவுரையை ஏற்று நீங்க செயல்படுவதனால படிப்புல முழு வெற்றியை பெறுவீங்க. உயர்கல்வி படிப்புக்காக வெளிநாடு போறதுக்கான வாய்ப்புகள் வேற இருக்குங்க. நீங்க விரும்பிய பாடத்தை படிக்கிறதுக்கும் விரும்பிய கல்லூரியில படிக்கிறதுக்கான யோகம் இருக்கு. அடுத்து உடல்நிலையை பொறுத்த வரைக்கும் இத்தனை நாளா உடல்நிலையிலிருந்து வந்த சங்கடங்கள் மறையுது. மருந்து மாத்திரை எப்பவுமே வந்து பாத்தீங்கன்னாக்கா கூட மருந்து வச்சுக்கிட்டே இருந்திருப்பீங்க. அதெல்லாம் இன்னைக்கு இல்லைங்க. நல்ல திடகாத்திரமான உடல் ஆரோக்கியத்தோடு வலம் வர போறீங்க. இருந்தாலும் எப்பவுமே சிம்ம ராசிக்காரங்க உடல் ஆரோக்கியத்துல கவனம் செலுத்துங்க. சரியான நேரத்துக்கு சத்தான உணவு எடுத்துக்கோங்க. அதே மாதிரி இரவு முழுவதும் முழிச்சிட்டு இருக்கிற அந்த எந்த வேலை வேணாலும் தேவையில்லாத சிந்தனைகளுக்கு உட்படாம உடல் ஆரோக்கியத்தின் மீது கவனம் வச்சுக்கோங்க. நல்லா தூங்குங்க. அடுத்ததா குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் குடும்பத்தில் இருக்கவங்க உங்களை அனுசரித்து நடந்துப்பாங்க. குடும்பத்துல பிரச்சனைகள் விலகி சந்தோஷம் குடிபுகுங்க. பிள்ளைகளால் உங்களுக்கு பெருமைகள் வந்து சேரும். பொருளாதார நெருக்கடிகள் விலகுது. குடும்பத்திலையும் அடுத்தடுத்து சுப நிகழ்ச்சிகள் ரெடியாகுங்க. சுபிக்ஷமான நிலை உருவாகுது. குடும்பத்துடைய ஒற்றுமையின் காரணமாக உற்றார் உறவுக்காரர்கள் மத்தியில உயர்வான நிலையை உணர்வீங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் அப்படிங்கிறது காளஹஸ்திக்கு சென்று ராகு கேது பரிகாரம் செய்வதோடு திருநள்ளாறு நல தீர்த்தத்தில் நீராடி சனீஸ்வர பகவானை வழிபாடு செய்ய சங்கடங்கள் விலகும், சந்தோஷம் கூடுங்க. அடுத்து பூர நட்சத்திரம். உங்களை பொறுத்த வரைக்கும் முன்னேற்றம் தாங்க. இந்த வருஷம் முழுக்கவே வந்துட்டு ராகு பகவானுடைய கேது பகவானுடைய அமைப்புங்கிறது உங்களுக்கு முன்னேற்றத்தை கொடுக்கும். உங்களை பொறுத்த வரைக்கும் பொதுவான பலன்கள்னு பார்த்தோம்னா இத்தனை நாள் உங்களுக்கு இருந்த நெருக்கடிகள் விலகுது. குறிப்பா பதவி, தொழில், வருமானம் இதிலிருந்த சங்கடங்கள் விலகுது. அனைத்து விதங்களிலும் வெற்றி தொடருது. உங்களுடைய செல்வாக்கிற்கும் சொல் செல்வாக்கிற்கும் சோதனையா முன்னாடி இருந்த காலம் இருந்துச்சு. ஆனா இப்போ உங்களுடைய செல்வாக்குக்கும் வெல்லும், சொல்வாக்கும் வெல்லும். அரசியல்வாதிகளுக்கும் அரசு பணியில் இருக்கிறவங்களுக்கும் ஒருத்தர் கீழே வேலை பார்க்கக்கூடிய பணியாளர்களுக்கும் உங்களுக்கு இருந்த காலகட்டம் வந்து எல்லாமே மாறிடுச்சுங்க. இப்போ வந்து யோகமான காலகட்டம்னே சொல்லலாம். ஏன்னா எல்லா விதங்களையும் உயர்வான நிலையை அடைய போறீங்க. அரசு பதவியில் இருக்கிறவங்களுக்கு எல்லாம் வந்துட்டு அதிகாரமிக்க பதவிகள் தேடி வரும். உங்களை இத்தனை நாளாக தொல்லை கொடுத்துட்டு இருந்தவங்க எல்லாம் இப்போ வந்து உங்கள் காலுக்கடியில் விழக்கூடிய ஒரு காலகட்டம்னே சொல்லலாம். சுருக்கமாக சொல்லணும்னா எங்கும் வெற்றி, எதிலும் வெற்றி, தொட்டதெல்லாம் பொன்னாகும். அடுத்து தொழில் ரீதியாக பார்த்தோம்னாக்கா இருந்த பிரச்சனைகள் சரியாகுது, எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும், வியாபாரத்தில் முன்னேற்றம் உண்டு, வருமானத்தில் இருந்த பாதிப்புகள் விலகுது, செயல்பாடுகளில் அனைத்து விதங்களிலும் வெற்றியை கொடுக்கும், புதிய முயற்சிகளும் உங்களுக்கு வெற்றியாக மாறுங்க. அடுத்து பணியாளர்களை பொறுத்த வரைக்கும் உழைப்பு அதிகரிக்கும், அதற்கேற்ற உயர்வும் உண்டு. அதிகாரிகளுடைய கோபம் நீங்கி அதிகாரிகள் உங்ககிட்ட அன்பா இருப்பாங்க. சொல்ல போனாக்கா அவங்களுக்கே உங்களுடைய ஆதரவு அதிகமாக தேவைப்படுங்க. வேலை பார்க்கக்கூடிய இடங்கள்ல உங்களுக்கு இருந்து வந்த சங்கடங்கள் மறையுது. கம்பெனி, வியாபார ஸ்தலங்கள்ல உங்களுக்கு இருந்து வந்த நெருக்கடிகள் விலகுவதனால உற்சாகமாக செயல்பட போறீங்க. அடுத்து பெண்களை பொறுத்த வரைக்கும் உடல் நிலையில இருந்த சின்ன சின்ன பாதிப்புகள் மறையுதுங்க. குடும்பத்துல முன்னேற்றத்துக்கு உங்களுடைய பங்கு அதிகரிக்குங்க. வேலைக்கு செல்லக்கூடிய பெண்மணிகளுக்கு உங்களுடைய எண்ணங்கள் எல்லாமே நிறைவேறுங்க. உங்களுடைய தனித்திறமை வெளிப்படும். மற்றவங்க பாராட்டக்கூடிய அளவுக்கு உங்களுடைய செயல்பாடுகள் உயர்வானதா இருக்கும். பெண்களை பொறுத்த வரைக்கும் ஆண்கள் கிட்ட பழகுறப்ப ரொம்ப கவனத்துடன் பழகணும். குறிப்பாக மற்றவங்க கிட்ட உங்களுடைய தனிப்பட்ட விஷயங்களை பகிர்ந்துக்காமல் இருப்பது சிறப்பான விஷயம். அடுத்து கல்வியை பொறுத்த வரைக்கும் சூழ்நிலையை புரிஞ்சுக்கிட்டு படிப்பீங்க. விடாமுயற்சி வெற்றியை கொடுக்கும். உங்களுடைய சிந்தனைகள் எல்லாமே பலனளிக்கும். டீச்சர்ஸுடைய அறிவுரைகளை ஏற்று நீங்கள் செயல்படுவதனால தேர்வில் எதிர்பார்த்த அளவுக்கு மதிப்பெண்களை பெற முடியும். மேற்படிப்புக்காக வெளிநாடு போவதற்கான யோகமும் இருக்கு. அடுத்து உடல்நிலையை பொறுத்த வரைக்கும் ஆரோக்கியத்தில் இருந்த சங்கடங்கள் விலகுது, மருத்துவ செலவுகள் குறையுது, உங்களுடைய செயல்பாடுகள் எல்லாமே இப்போ வேகம் எடுக்குங்க. ஆக மொத்தத்தில் இந்த ராகுவும் கேதுவும் உடல் ஆரோக்கியத்துக்கு பொறுப்பேற்கிறாங்க. அடுத்து குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் குடும்பத்தில் இருந்த நெருக்கடிகள் மறையுது. குறிப்பா பண வரவுல இருந்த தடைகள் விலகுது. கொடுத்த வாக்க காப்பாத்துவீங்க. பொன் பொருள் சேரும், மகிழ்ச்சி அதிகரிக்குங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம்னு பார்த்தோம்னா ராகு கேதுவை வழிபடுவதனால திருநள்ளாறுல நல தீர்த்தத்துல நீராடி சனீஸ்வர பகவானுக்கு நல்லெண்ணெய் தானம் அளிக்க சங்கடங்கள் தீரும், சந்தோஷம் குடிகொள்ளும். அடுத்து உத்திர நட்சத்திரம், உங்களுடைய குறைகள் எல்லாமே தீரக்கூடிய காலகட்டம். கடந்த 1.5 வருஷமா படாத பாடுபட்டிருப்பீங்க. உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் ராகுவும் கேதுவும் எந்த ஒரு செயலை செய்தாலும் சரிங்க, உங்களை வந்து முன்னேற்றி வைக்கிறாங்க. உங்களுடைய செயல்பாடுகளில் இரு விதமான பலன்கள் கிடைக்கும். அனைத்து விதங்களையும் நினைச்சது நடக்கும். வாழ்க்கை, தொழில், குடும்பம், பணம், ஆரோக்கியம் இப்படி எல்லா விதங்களையும் உங்களுக்கு இருந்த நெருக்கடிகள் எல்லாமே சரியாகுது. இந்த ராகுவும் கேதுவும் நெருக்கடிகள் இல்லாம பண்றாங்க. குறிப்பா செல்வாக்கை உயர்த்தி பிடிக்கிறாங்க. ஆரோக்கியம் சீராகுது. கோர்ட்டு கேஸ் வழக்குகள் உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு கிடைக்கும். எதிர்ப்புகள் விலகுது. குடும்பத்துல சுப நிகழ்ச்சிகள் நடந்தேறும். பிரச்சனைகளை எதிர்கொண்டு வெற்றி பெறக்கூடிய நிலை இந்த காலகட்டத்தில் இருக்குங்க. அடுத்து தொழில் ரீதியாக பார்த்தோம்னா சொந்த தொழில் செய்கிறவங்க எதிர்பாராத நெருக்கடிகளை சந்திச்சிருப்பீங்க, கஷ்டப்பட்டிருப்பீங்க. ஆனால் இப்போ அந்த நெருக்கடிகள் எல்லாமே மாறுதுங்க. வாடிக்கையாளர்களுடைய எண்ணிக்கை அதிகமாகுது. கூட்டு தொழில் இருந்த பிரச்சனைகளும் சரியாகுது. கூட்டு தொழிலில் அதிக லாபத்தை அடைவீங்க. தொழிலுடைய முன்னேற்றம் அப்படிங்கிறது உங்களுக்கு பல தொழில்களை தொடங்குவதற்கான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். சொல்லப்போனால் தொழில் செய்கிறவங்க எல்லாருக்குமே அதிர்ஷ்டமான வாய்ப்புகள் தேடி வருங்க. குறிப்பாக இந்த காலகட்டத்தில் உங்களுடைய சேமிப்புகள் உயரும். ஏற்றுமதி இறக்குமதி தொழில் இந்த மாதிரி செய்கிறவங்களுக்கு எல்லாத்துக்குமே இப்போ வந்துட்டு முன்னேற்றம் உண்டுங்க. வேலையாட்கள் உங்களுக்கு ஒத்துழைப்பாக இருப்பாங்க. இதன் காரணமாக வியாபாரம் தொழில் சிறப்பாக இருக்கும். அடுத்து பணியாட்களை பொறுத்த வரைக்கும் ஒரு இடத்துல வேலை பார்க்குறீங்க அப்படின்னாலும் சரி, தனியார் துறையாக இருக்கட்டும், அரசாங்க துறையாக இருக்கட்டும், அரசியல்வாதியாக இருங்க, இல்லை கூலி வேலை செய்யுங்க, என்ன பண்ணாலும் சரிங்க, ஒரு முதலாளி கீழே பணம் வாங்கக்கூடிய ஆட்களாக கூட இருங்க. உங்களுக்கு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பணியிடத்துல இருந்த நெருக்கடிகள் மறையுது, வேலை பளு குறையும், ஓய்வெடுக்க முடியாமல் கஷ்டப்பட்டுட்டு இருந்திருப்பீங்க. இப்போ வந்துட்டு நிம்மதியாக ஓய்வெடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் அமையும், வருமானம் பெருகும். சிலரெல்லாம் வந்துட்டு இப்போ பார்க்கக்கூடிய வேலையை விட்டு ஒரு நல்ல வேலைக்கு போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. சொல்லப்போனால் வேலை சம்மந்தப்பட்ட உங்களுக்கான முயற்சிகள் எல்லாமே வெற்றியை கொடுக்கும். மேலும் பணியிடங்களில் கூட வேலை பார்க்குறவங்க, மேல் அதிகாரிகள் இவங்க எல்லாம் இத்தனை நாளாக உங்களுக்கு எதிராக இருந்திருப்பாங்க. ஆனால் இப்போ உங்களுக்கு ஆதரவாக இருப்பாங்க. அடுத்து பெண்களை பொறுத்த வரைக்கும் குடும்ப பொறுப்புகள் அதிகரிக்கும். அலுவலக பணிகளில் உங்களுக்கு இருந்து வந்த பிரச்சனைகள் சரியாகும். நீங்கள் எதிர்பார்த்த நன்மைகள் உண்டாகும். திருமண வயதில் இருக்கக்கூடிய பெண்மணிகளுக்கு நல்ல வரன் அமையுங்க. குழந்தை பாக்கியம் கிடைக்கும். பதவி உயர்வு கிடைக்கும். பொன் பொருள் சேர்க்கை உண்டாகுங்க. அடுத்து கல்வியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு படிப்புல ஆர்வம் அதிகரிக்கும். இத்தனை நாள் வந்துட்டு படிப்புல இருந்து வந்த ஆர்வம் இல்லாமல் இருந்திருக்கும்ல, பேசாம படிக்கிறதை விட்டுறலாம் அப்படின்னு கூட சில பேர் நினைச்சிருப்பீங்க. ஆனா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கல்வி நிலை அப்படிங்கிறது சாதகமா இருக்கிறதுனால, குருவுடைய அருளும் உங்களுக்கு சாதகமா இருக்கிறதுனால தேர்வுகளில் வெற்றி பெறுவீங்க. பெற்றோர், ஆசிரியர்கள், சக மாணவர்கள் மத்தியில் அதிக மதிப்பெண்களை பெற்று சாதனையாளர்களாக வலம் வருவீங்க. அடுத்து உடல்நிலையை பொறுத்த வரைக்கும் உடல் நலனில் திருப்தி இல்லாத நிலை இத்தனை நாளாக கஷ்டப்பட்டுட்டு இருந்திருப்பீங்க. இப்போ வந்து உடல் நலம் சீராகும், மருத்துவ செலவுகள் குறையும். ஒரு சிலர் அடிக்கடி டாக்டர் கிட்ட போகக்கூடிய நிலையில எல்லாம் இருந்திருப்பீங்க. எப்போ பார்த்தாலும் ஏதாவது பிரச்சனை மேலே பிரச்சனை உடல் ஆரோக்கியத்துக்கு எடுத்துக்கிட்டே இருந்திருக்கும். ஆனால் இப்போ எல்லாமே சரியாகி ராகு மற்றும் கேதுவின் அமைப்புனால சந்தோஷமா இருக்க போறீங்க. அடுத்து குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் உறவினர்கள் வழியில உங்களுக்கு இருந்து வந்த சங்கடங்கள் மறையுது. வாழ்க்கை துணைக்கிட்ட உங்களுக்கு இருந்து வந்த பிரச்சனைகள் விலகி அந்யோன்யம் அதிகரிக்குது. தொழில், வருமானம், ஆரோக்கிய நிலையில எதிர்பார்த்த அனைத்து விதமான நன்மைகளும் உண்டாகும். குடும்பத்துல சுபிக்ஷமான நிலை உண்டாகுது. பொருளாதாரம் உயருது. குடும்பத்துல ஒற்றுமை மேம்படுது. மகிழ்ச்சி அதிகரிக்குதுங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் காளஹஸ்தி சென்று ராகு மற்றும் கேதுவிற்கு பரிகார பூஜை செய்து உங்களுடைய வழிபாடு அப்படிங்கிறது அனுதினமும் துர்க்கை அம்மனையும் விநாயகர் பெருமானையும் தொடர்ந்து வழிபாடு செய்ய சங்கடங்கள் தீரும், சந்தோஷ நிலை கிடைக்கும். ஸோ இப்போ வரைக்கும் பார்த்த பொது பலன்கள் மற்றும் நட்சத்திர பலன்கள் வச்சு பார்க்குறப்ப சிம்ம ராசிக்கு 2025 ராகுனாலையும் கேதுவினாலையும் வாழ்க்கை நிலை அப்படிங்கிறது உயர்வுக்கு போக போகுது. நல்லதே நடக்கும். வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.